Praise the Lord. இந்த ஏப்ரல் மாதத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ரோமருக்கு எழுதின நிரூபம் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். The book of Romans chapter fifteen verse six. பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் கிறிஸ்து இயேசுவினுடைய மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருக்கும்படி உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? அந்த வசனத்தை மறுபடியும் வாசிக்கிறேன். பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் கிறிஸ்து இயேசுவினுடைய மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தை உள்ளவர்களாயிருக்கும்படி உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. அப்போஸ்தலனாகிய பவுல் அருமையாக தன்னுடைய இந்த ரோமாபுரியில் இருக்கிறதான தேவ பிள்ளைகளுக்கு அவர் சொல்லுகிறாரு, நீங்கள்லாம் ஏக சிந்தை உள்ளவர்களா இருக்க ஆண்டவர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. அவர் எப்படிப்பட்ட தேவனா? பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன். தேவன் நமக்கு பொறுமை கொடுத்திருக்கிறாரா? இன்னைக்கு எனக்கு பொறுமையே இல்லை அப்படின்னு சொல்றீங்களா? பொறுமையை கொடுக்கறது யாரு? தேவன். இல்ல, பொறுமையை பொறுமையினுடைய சொரூபமா இருக்கிறது யாருன்னா ஆண்டவர் தான். நம்ம எவ்வளோ காரியங்களை ஆண்டவருக்கு மீறுதலாக நம்ம செய்கிறோம், ஆனாலும் ஆண்டவர் நம்ம மேல பொறுமையா இருக்கிறார், நீடிய பொறுமையா இருக்கிறார். எவ்வளோ நேரத்துல ஆண்டவரை துக்கப்படுத்துறோம், எவ்வளோ நேரத்துல ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்காம இருக்கிறோம், பைபிள் வாசிக்க மறந்துடுறோம், ஜெபம் பண்ண மறந்துடுறோம், எத்தனையோ காரியங்களை நம்மளுடைய காரியம்னு சொல்லி நம்ம ஓடுகிறோம். ஆனாலும் ஆண்டவர் நம்மளெல்லாம் தண்டிக்கல, பொறுமையா இருக்கிறார். அல்லேலூயா. தேவன் பொறுமையா இருக்கிறார். அந்த கர்த்தர் நமக்கு பொறுமையை கொடுக்கிறார். இன்னைக்கு எனக்கு பொறுமை வேணும் ஆண்டவரே, என்னுடைய ஃபேமிலியில எனக்கு ரொம்ப கோவம் வருதப்பா, பொறுமை வேணும் ஆண்டவரே, வேலையில எனக்கு பொறுமை வேணும் அப்படின்னு நம்ம கேட்கும் போது பொறுமையை அளிக்கும் தேவன் அவர். அப்போ நம்ம பொறுமை வேணும்னா யார்கிட்ட கேட்கணும்? ஆண்டவர்கிட்ட கேட்கணும் இல்லை? இப்போ ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது, ஆண்டவரே நீங்கள் எவ்வளோ பொறுமையாக இருக்கிறீங்க, எனக்கு எனக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் ஆண்டவர், ரொம்ப சீக்கிரமாக கோவப்பட்டுறேன், பொறுமை இல்லாமல் நிறைய நேரம் ரொம்ப இரிட்டேட் ஆகுறேன் ஆண்டவரே, ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுறேன் ஆண்டவரே, தேவையில்லாமல் ஏதாவது வார்த்தைகளை பேசிடுறேன் ஆண்டவரே, எனக்கு பொறுமை தாங்க. நீங்கள் கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஆண்டவர் கொடுப்பார். நம்ம சில நேரத்தில் எப்படிலாம் கேட்குறோன்னா, ஆண்டவரே என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், எனக்கு பாதுகாத்து கொள்ளுங்க, இதெல்லாம் நம்ம கேட்குறோம். எனக்கு வீடு வேணும், எனக்கு க்ரீன் கார்டு வேணும், எனக்கு வேலை வேணும், எனக்கு ப்ரொமோஷன் வேணும் ஆண்டவரே, இதெல்லாம் கேட்குறோம்ல. ஏன் நம்ம இதை கேட்கக்கூடாது? யோசித்து பாருங்க. ஏன் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே எனக்கு பொறுமை வேணும் ஆண்டவரே, எனக்கு சகிக்கிற தன்மையே இல்லை ஆண்டவரே, எப்போ பார்த்தாலும் நான் தான் பெருசுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாமே ஆண்டவர்கிட்ட கேட்கலாம். பொறுமையை அளிக்கிற தேவன் அவர், ஆறுதலை அளிக்கிற தேவன். எப்பெல்லாம் நம்ம தேவ சமூகத்துல நம்ம வரும்போது ஆண்டவர் நமக்கு ஆறுதல் படுத்துறாரா இல்லையா? எப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க போய் ஜெபிக்க போனாலும் ஆண்டவர் நம்மளை ஆறுதல் படுத்தி தான் அனுப்புகிறார்ல. ஒரு தாய் நம்மளை தேற்றுகிறது போல நம்மளை தேற்றுகிற தேவன் அப்படின்னு வாசிக்கிறோம்ல. நம்மளை அம்மா என்ன பண்ணுவாங்க, நம்மளை அரவணைத்து நம்மளை தேற்றி, நம்மளை வந்து அப்பாவோ அம்மாவோ நம்மளை தேற்றுகிறார்கள். அவர்களை பார்க்கிலும் நம்மளை ஆறுதல் படுத்துகிறவர் தேவனாகிய கர்த்தர். ஆமென். ஆறுதல் அளிக்கும் தேவன், பொறுமை அளிக்கும் தேவன், கிறிஸ்து இயேசுவினுடைய மாதிரியின்படியே. அப்ப இயேசு கிறிஸ்து தான் நமக்கு மாதிரி. அவருடைய மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருக்கும்படி உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. நம்ம எல்லாம் எப்படி இருக்கணும்? ஏக சிந்தை. குடும்பத்துல ஒரு ஏக சிந்தை காணப்படணும். கணவனும் மனைவியும் ஆவியில ஒன்றாக இருக்கணும், சிந்தையில ஒன்றாக இருக்கணும். நீங்க நினைச்சது நானும் நினைச்சேன்ப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி இல்ல, அவங்க ஹஸ்பண்ட் நினைக்கிற மாதிரி ஒய்ஃப் செஞ்சா எப்படி இருக்கும்? ஒய்ஃப் நினைக்கிறாங்க, வாயில கூட சொல்லல, அப்படி ஒய்ஃப் நினைக்கிறாங்க, ஹஸ்பண்ட் செய்யறாரு, எப்படி இருக்கும் பிரியமானவர்களே? அந்த வீடு இவ்வளவு சந்தோஷமா இருக்கும்ல. இன்னைக்கு அந்த மாதிரி வீடுலாம், அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு குடும்பம் இருக்காதான் நம்ம நினைக்கிறோம். ஆனா ஆண்டவருடைய, நம்ம ஆண்டவர்கிட்ட அதை கேட்கணுமா? அனுக்கிரகம் செய்வார், அவர் செய்வார். அப்ப ஏக சிந்தையை யார் கொடுக்கிறது? இயேசுதான் நமக்கு கொடுப்பார். ஆண்டவரே, என்னுடைய ஹஸ்பண்ட் இப்படி இருக்கிறாரே, என்னுடைய ஒய்ஃப் இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கிறாளே அப்படின்னு குறை சொல்றதை விட்டுட்டு நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணணும். எப்படி ஜெபிக்கணும்? நாங்க ரெண்டு பேரும் ஏக சிந்தை உள்ளவர்களா இருக்கணும். சில நேரத்துல கணவன் ஒண்ணு சொல்லுவாரு, மனைவி வேற மாதிரி சொல்றாங்க, அது ஆர்கியூமெண்ட் ஆகி சண்டையாகி அது பிரச்சனையா முடியுது. பிள்ளைங்க கிட்ட ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி. பிள்ளைங்க கிட்ட அம்மா சொல்லுவாங்க, இந்த ட்ரெஸ் நல்லா தான் இருக்கு. அப்பா சொல்றாரு, இல்லை இல்லை இந்த ட்ரெஸ் நல்லாவே இல்லை, இதை கலத்து மாத்து. அப்ப ரெண்டு பேருக்குள்ளேயும் என்ன இல்லை, ஏக சிந்தை இல்லை. அப்ப அந்த பிள்ளை அதை அட்வான்டேஜா எடுத்துரும். இப்ப அம்மாவும் அப்பாவும் ஒரு காரியத்துல பிள்ளைங்க கிட்ட நம்ம ஸ்ட்ரிக்டா ஒரு காரியத்துல ஒன்னஸோட நம்ம இல்லைன்னா அந்த பிள்ளைங்க பாத்தீங்கன்னா, பிள்ளைங்களுக்கு எப்பவுமே ரெண்டு முகம் இருக்கும். ஒரு முகம் வந்து வீட்டுல இருக்கிற முகம். ஆனா உண்மையா உங்க பிள்ளைங்க முகத்தை நீங்க பார்க்கணும்னா டீச்சர்ஸ் கிட்ட போய் கேட்டு பாருங்க. ஸ்கூல்ல உங்க பிள்ளைங்களுடைய டீச்சர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட போய் உங்க பிள்ளைய பத்தி நீங்க கேட்டு பாருங்க. இல்ல அந்த பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும்போது நீங்க தனியா கொஞ்சம் மறைந்திருந்து என்னதான் பேசுறாங்க அப்படின்னு நீங்க லேசா கேட்டீங்கன்னா அடுத்த முகத்தை நம்ம பாத்துரலாம். எல்லா பிள்ளைங்ககிட்டயும் இது இருக்கும். நம்மளே வளர்ந்த நாட்கள்ல இருந்துச்சா இல்லையா? அப்பா அம்மா கிட்ட ரொம்ப பவ்யமா நடந்துப்போம்.
ஆனால் வெளியில் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா அப்படியே ஃபுல்லாக ஃபுல் ஃப்ரீடத்தில் இருப்போம், அப்படி தானே? அப்போ நம்மளுக்கு வந்து பிள்ளைங்களை வந்து மெனிப்புலேட் பண்ணிடுவாங்க. அப்போ அம்மா அப்பாவாக இருக்கிற நமக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. அப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் தான் அந்த பிள்ளைங்களை கரெக்டான பாதையில் நடத்த முடியும். இல்லைன்னா அந்த பிள்ளைங்களுக்கு தெரியும் எந்த ஏரியாவில் அம்மா நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, எதில் அப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ அப்பா கிட்ட போய் கரெக்டாக அந்த பெர்மிஷனை கேட்டு அவங்க போயிடுவாங்க, அம்மா கிட்ட போய் கேட்டுட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அப்போ நமக்குள்ள என்ன இருக்கணும்? ஏக சிந்தை. கணவன் நினைக்கிற மாதிரி மனைவி சிந்திக்கணும், மனைவி நினைக்கிற மாதிரி கணவன் சிந்திக்கணும். இது குடும்பத்துல முதலாவது உருவாயிருச்சுன்னா எல்லா இடத்துலையும் இது உருவாயிரும். சபையில ஒரு ஏக சிந்தை, எல்லாரும் ஒரே மாதிரி சிந்திக்கிறது. ஒரு பாஸ்டர் சொல்றது எல்லாரும் ஆமா நம்ம செய்யணும் அப்படின்னு ஏக சிந்தை. அங்க பிரிவு வருமா? அங்க எங்கேயாவது பிரிவினை வருமா? வரவே வராது. ஏன்னா எல்லாருக்குள்ளயும் என்ன இருக்குது? ஏக சிந்தை, ஒருமனப்பாடு. இன்னைக்கு இல்லாத ஒண்ணுன்னா இந்த ஏக சிந்தை தான். யாருக்கும் யாரோடையும் ஒத்து போக மாட்டேங்குது. பிள்ளைங்களுக்கும் பேரண்ட்ஸோட ஒத்து போக மாட்டேங்குது, பிரதர்ஸ்க்கும் சிஸ்டர்ஸுக்கும் ஒத்து போக மாட்டேங்குது. குடும்பத்துல ஒற்றுமை இல்லை, வேலை ஸ்தலத்துல ஒத்து போக மாட்டேங்குது, சபையில வந்தாலும் ஒத்து போக மாட்றாங்க. இப்படியாக இருக்கும்போது அப்புறம் ஏன் வந்து யுத்தங்கள் நடக்காம இருக்கும்? இல்ல தேசத்துக்கு தேசம் யுத்தம் பண்றாங்கன்னு ஜெபம் பண்றோம். குடும்பத்திலேயே இன்னைக்கு யுத்தம் நடக்குதே, குடும்பத்திலேயே எவ்வளோ தகராறு, எவ்வளோ பிரச்சனை. ஏன்னா ஏக சிந்தை இல்லை. அப்ப ஆண்டவர் நமக்கு அதை அனுக்கிரகம் செய்வாராக. அப்ப இந்த வசனத்தை வச்சு நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே என் குடும்பத்துல ஒரு ஏக சிந்தை இருக்கணும்ப்பா, நாங்க ரெண்டு பேரும் ஒரே மைண்டில், அதாவது திங்க் பண்றதுல கூட நம்ம ஒன்னா இருக்கணுமா. பேசுறது ஒன்னா இருக்கிறது அது வேற, திங்க் பண்றதுல ஒன்னா இருக்கணும். பிரியமானவர்களே, நம்ம ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறீங்களா, ரெண்டு பேரா சேர்ந்து நீங்க ஒரு காரியத்தை செய்றீங்க, அதுல ஒரு ஏக சிந்தை உண்டாக வேண்டும். இது கிறிஸ்துவினுடைய மாதிரி. ஜீசஸும் காட் the father, பிதாவாகிய தேவனும் இயேசுவும் எப்படி இருந்தாங்களா? ஏக சிந்தை. அதெல்லாம் ஜீசஸ் எப்பவுமே சொல்லுவார், பிதா என்ன சித்தம் கொள்ளுகிறாரோ அதை நான் செய்யறேன். அது எவ்வளோ ஒரு ஒன்னஸை காட்டுது பார்த்தீங்களா? இன்னைக்கு நமக்கு எல்லாம் தேவையானது என்ன? இந்த ப்ரேயர் லைன்ல நமக்கு அந்த ஏக சிந்தை காணப்படணும். இந்த ஏக சிந்தை இல்லைன்னா தான் அந்த ஈகோ வந்துடுது. நீயா, நீ பெருசா, நான் பெருசா, நான் இருக்கணுமா, நீ இருக்கணுமா, நீ சொல்றதுதான் பெருசா, நான் சொல்றதுதான் பெருசா, நான் ஏன் உனக்கு கீழ்ப்படியணும், நீ நான் சொல்றதை நீ கேட்டா என்ன, இப்படியெல்லாம் வர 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 வரதான் பிரச்சனை அதிகமாகி அதிகமாகி கடைசியில் ஒன்னா சேர்ந்து வாழ முடிய முடியாதபடி பிரிந்து போகிற சூழ்நிலைகள் வந்து விடுகிறது. வைராக்கியம் வந்துடுது, பகை. இதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன? ஏக சிந்தை இல்லை, அன்பு இல்லை. அன்பு இருந்துச்சுன்னா அந்த ஏக சிந்தை விட்டு கொடுத்துறது. சரி பரவாயில்ல கணவன் தானே, சரி பரவாயில்ல மனைவி தானே, பிள்ளைங்க தானே, த தம்பி தானே, அண்ணன் தானே, அக்கா தானே சொல்லிட்டா, தங்கச்சி தானே சொல்லிட்டா, அம்மா தானே சொன்னாங்க, அப்பா தானே சொன்னாங்க, சரி மாமியார் தானே சொன்னாங்க, பரவாயில்ல எல்லாம் ஒரே குடும்பம் தானே அப்படின்ற விட்டு கொடுக்குற மனப்பான்மை இன்னைக்கு இல்லாததுனால எல்லாத்தையும் நம்ம பிடிச்சு வச்சுட்டு இருக்கிறோம்ல. அப்போ தேவன் நமக்கு அந்த ஏக சிந்தையை அனுக்கிரகம் செய்வாராக. அவர் பொறுமையை கொடுக்கிற தேவன். கொஞ்சம் பொறுமையா இருந்தா நம்ம சமாதானத்தை காத்துக்கொள்ள முடியும். வாய்த்தவறி பேசாதபடி கொஞ்சம் பொறுமையா இருக்க ஆண்டவர் நம்மளை அழைக்கிறாரே. நம்மளை ஆண்டவர் நம்மளை ஆறுதல் கொடுக்கிற மாதிரி நம்மளும் யாருக்காவது ஆறுதல் கொடுக்கிறோமா? நம்மகிட்ட வர்றவங்களுக்கு நம்ம பக்தி விருத்தி அடையும்படி ஆறுதலா இருக்கிறோமா? இந்த இந்த அதிகாரத்துல முதல் வசனத்தெல்லாம் வாசித்தா நமக்கு டைம் இல்லை, வாசித்தா ரொம்ப அருமையா இருக்கும். பிரியம் பலமுள்ளவர்கள் என்ன செய்யணுமா, பலவீனரை சேர்த்து கொள்ளுங்கன்னு சொல்றார். நீங்க அவங்களெல்லாம் வந்து விட்டுறாதீங்க, அவங்களுடைய பலவீனங்களை தாங்குங்க. எவ்வளவு அருமையா சொல்றாரு பாத்தீங்களா? பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவாக நம்ம பிரியமா நடக்கணுமா? எனக்கு பிரியமா நடக்கிறத விட்டுட்டு, ஓ என் ஹஸ்பண்ட் வந்து இன்னும் ரட்சிக்கப்படலை, என் பிள்ளைங்க இன்னும் ஆண்டவரை அறியலை, அப்ப நான் அவங்க பக்தி விருத்திக்கு ஏதுவா நான் அவங்களுக்கு பிரியமா நடக்கணும், எப்படியாவது அவங்க போற பாதையிலேயே போய் அவங்கள ஆதாயப்படுத்தி கொள்றது, அதுதான் ஞானம் இல்ல. அதெல்லாம் தேவனிடத்துல நம்ம கேட்கணும். இப்படியாய் நம்ம கேட்டு இன்னைக்கு சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ரோமர் பதினைந்து ஆறு, பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் கிறிஸ்து இயேசுவினுடைய மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருக்கும்படி உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்தி யாராவது ஜெபிக்கலாமா?